அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிறது பாமினி விஜயநகர அரசுகள் முகமது பின் துக்ளக்கினுடைய ஆட்சி காலம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. மதுரை சுல்தானியம் உருவான ஆண்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூன்று. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து வடக்கு கர்நாடகாவில் ஜாபர்கான் தன்னை சுதந்திர அரசாக அறிவித்து கொண்டு தலைநகரை தேவகிரியிலிருந்து குல்பர்காவுக்கு மாற்றினார். பாமினி பேரரசை தோற்றுவித்தவர் ஜாபர்கான், அலாவுதீன் ஹாசன், பாபன்சா, ஹசன்கங் பாமினி. எந்த ஆண்டு விஜயநகர அரசு சங்கம வம்ச சகோதரர்களை ஹரிஹர புக்கர் ஆகியோரால் துங்கபத்ரா நதிக்கரையில் விஜயநகர தலைநகராக கொண்டு ஹம்பி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு. ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் விஜயநகர பேரரசு உருவாக்கப்பட்டுச்சு. யாரால? சங்கம வம்ச சகோதரர்களால். அவங்க பேர் என்ன? ஹரிஹர புக்கர் அப்படின்றது அவங்க பேர். எந்த நதி? துங்கபத்ரா நதி. எது தலைநகரம்? விஜயநகர அரசு தலைநகரம். எந்த இடம்? ஹம்பி. ஓகேங்களா? ஸோ இதுலேயே உங்களுக்கு நிறைய கொஷின்ஸ் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். மினி விஜயநகர அரசுகளுக்கிடையே பாமினி விஜயநகர அரசுகளுக்கிடையான மோதல்கள் பற்றி எந்த மொழியில் பல குறிப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரசீகம் அப்படிங்கிறதுல தான் வந்து நிறைய குறிப்புகள் இருக்குது. ராய வா ராய வாசகமும் எந்த மொழியில் எழுதப்பட்ட இலக்கியம் அப்படின்னா தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட இலக்கியம். துக்ளக் அரச வம்சம் தனது படை தளபதிகள் மூலம் தென்னிந்திய படையெடுப்புகளை தொடர்ந்து நடத்தியவர் முகமது பின் துக்ளக். முகமது பின் துக்ளக் தனது அரசை சிறப்பாக ஆட்சி புரிவதற்கு தலைநகரை தேவகிரிக்கு மாற்றினார். எங்கிருந்து? தௌலதாபாத்திலிருந்து. வெளிநாட்டு பயணிகள் இபன் படுடா மொரோக்கோ நாட்டு பயணி, அப்துல் ரசாக் பாரசீக பயணி, நிகிட்டின் ரஷ்ய பயணி, டொமிங்கோ பயஸ் போர்ச்சுகல் பயணி, நூனிஸ் வந்து இத்தாலிய பயணி. இபின் படுடா மொரோக்கோ, அப்துல் ரசாக் பாரசீக பயணி, நிகிட்டின் ரஷ்ய பயணி, டொமிங்கோ பயஸ் போர்ச்சுகல் பயணி, நூனிஸ் வந்து இத்தாலிய பயணி. வராகன் என்று குறிப்பிடப்பட்ட தங்க நாணயங்களை அதிக எண்ணிக்கையில் வெளியிட்டவர்கள் விஜயநகர அரசு. வராகன் என்று குறிப்பிடப்பட்ட தங்க நாணயங்களை அதிக எண்ணிக்கையில் வெளியிட்டவர்கள் விஜயநகர அரசு. விஜயநகர அரசுகள் வராகன் என்று குறிப்பிடப்பட்ட தங்க நாணயங்களை அதிக எண்ணிக்கையில் வெளியிட்டனர். இது தமிழில் பொன் என்றும் கன்னடத்தில் ஹொன்னு என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணா துங்கபத்ரா நதிகளுக்கு இடைப்பட்ட வளமைமிக்க பகுதி வந்து ரெய்ச்சூர். வாரங்களின் கிழக்கு பகுதி மற்றும் ஒடிசா ஆட்சியாளர்களுக்கு எதிராக தன் போராட்டத்தை தொடங்கியவர் பாம்பன் ஷா. பாம்பன் ஷா தன்னுடைய ஆட்சி பகுதிகளை நான்கு பிரிவுகளாக பிரித்தார். அது வந்து தராப்ஸ். பாம்பன் ஷா சமூகமான நிர்வாகத்திற்கு சுமூகமான நிர்வாகத்திற்காக தன்னுடைய ஆட்சி பகுதியை நான்கு பிரிவுகளாக பிரித்தார். குல்பர்கா, பீடார், பெரார், தௌதலாபாத் தௌலதாபாத். குல்பர்கா, பீடார், பெரார், தௌலதாபாத். பாம்பன் ஷா தான் பெற்ற வெற்றிகளை கூறும் வகையில் நாணயங்களில் தன்னுடைய பெயரை எவ்வாறு குறித்து கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு குறித்து கொண்டார். பாம்பன் ஷாவிற்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர் தான் முதலாம் முகமது. வருஷம் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஐந்து வரை. ஸோ முதலாம் முகமது வந்து பதிமூணு அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வாரங்கல் மீது படையெடுத்து கைப்பற்றியவை தான் கோல்கொண்டா. இந்த கோல்கொண்டா கோட்டை வந்து முதலாம் முகமது வசமான அங்கிருந்து கருவூலங்கள் வந்து ரத்தின சிம்மாசனம் பாமினி அரசனுடைய வசமாக போயிடுச்சு. இந்த ரத்தின சிம்மாசனம் வந்து பாமினி அரசினுடைய சிம்மாசனமாகவே மாறிடுச்சு. ஆகாய நீல வண்ணத்தில் உள்ள ரத்தின கற்களால் இழைக்கப்பட்ட அரியணை பாரசீக அரசர்களின் ஒரு சிம்மாசனமாக இருந்தது அப்படின்னு சொன்னவர் வந்து பிர்தௌசி. டெல்லி சுல்தானிய அரசு முறையை பின்பற்றி யார் செய்த நிர்வாக முறை பிற்காலத்தில் மராட்டி ஆட்சியாளர்களுக்கு முன் உதாரணமாக இருந்தது அப்படின்னா முதலாம் முகமது. பாமினி அரசியல் எட்டு அமைச்சர்களை கொண்ட குழுவை ஏற்படுத்தியவர் முதலாம் முகமது. எட்டு அமைச்சர்கள். வகில் உஸ் சுல்தானா படைத்தலைவர், அரசுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவங்க. எட்டு அமைச்சர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிடுறேன். வசீர் ஹுல் மற்ற அமைச்சர்களுடைய மேற்பார்வையா மேற்பார்வையிடுவர். அமீர் இ ஜிம்லா நிதி அமைச்சர். அமீர் இ அஷ்ரப் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர், அரசு விவகார துறை அமைச்சர். நசீர் நிதித்துறை இணை அமைச்சர். பேஷ்வா அரசு படைகளின் பொறுப்பாளர். கோத்வால் காவல்துறை தலைவர், தலைநகருடைய நீதிபதி. சதர் இ ஜஹான் தலைமை நீதிபதி, சமய அறநிலைத்துறை அமைச்சர். குல்பர்காவில் ரெண்டு மசூதிகளை எழுப்பியவர் வந்து இதில் ஒரு மசூதி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டுச்சு. யாருன்னா முதலாம் முகமதுவால. முகமது கவான் யாருடைய ஆட்சி காலத்துல சிறந்த சிறந்த அமைச்சராக இருந்தார் அப்படின்னா மூன்றாம் முகமது காலத்துல. பாரசீகத்தில் பிறந்த முகமது கவான் புகழ்பெற்ற இஸ்லாமிய சமய வல்லுநராகவும் பாரசீக மொழியில கணிதத்துல புலமை பெற்றவராகவும் விளங்கினார். முகமது கவான் எந்தெந்த மன்னர்களுக்கு எதிராக வெற்றிகரமாக போரை நடத்தினார் அப்படின்னா கொங்கணம் விஜயநகர மன்னர்கள், அது ஒடிசால. பாரசீக வேதியியல் வல்லுநர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் வெடிமருந்தை பயன்படுத்தியவர் முகமது கவான். கோல்கொண்டா கோட்டையை கட்டியவர் ராஜா கிருஷ்ணதேவ். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கோல்கொண்டா கோட்டை எந்த சுல்தானுக்கு ஜாகிராக தரப்பட்டது? குலி குதுப் ஷா. எந்த நூற்றாண்டில்? பதினேழாம் நூற்றாண்டு. கொல்க கோல்கொண்டா வந்து ஒரு சிறந்த வைரச் சந்தையாக திகழ்ந்தது அப்படின்னா பதினேழாம் நூற்றாண்டு. இந்த கோல்கொண்டாவை பற்றி சரியானவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹைதராபாத்தில் பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நூற்றி இருபது மீட்டர் உயரத்தில் மலை மீது இருக்குது. இந்த கோட்டையில் குதுப்ஷாவினுடைய கல்லறையும் இருக்குது. இந்த கோட்டை உயர்ந்த பகுதி பாலகிசார் என்று அழைக்கப்படுகிறது. நுழைவாயில் பகுதி வந்து பதோதர் வாசா அல்லது வெற்றி நுழைவாயில் அப்படின்னு சொல்லலாம். ஒளி வம்ச அடிப்படையில் சிறந்த கட்டடக்கலையில் நான்கு சிறிய சிறந்த கட்டடக்கலை அது. நான்கு சிறிய கோட்டைகள் இருக்குது. எட்டு மாதங்கள் முற்றுகையிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழுல கைப்பற்றினார். பாமினி அரசர்கள் வந்துட்டு பீஜப்பூர், பீடார், குல்பர்கா போன்ற நகரங்களில் பல கட்டடங்களை கட்டுறாங்க. பாமினி கட்டடக்கலைக்கு ரொம்ப சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய கோல்கொண்டா கோட்டை, பீஜப்பூர்ல இருக்கக்கூடிய கோல்கும்பாஸ், பீடார்ல இருக்கிற சாந்த் மினார். நல்லா பார்த்துக்கோங்க. ஹைதராபாத்தில் கோல்கொண்டா, பீஜப்பூர்ல கோல்கும்பாஸ், பீடார்ல சாந்த் மினார். பாமினி சுல்தான்கள் இந்தோ சாரசானிக் பாணியிலான கட்டடக்கலையை உருவாக்கினாங்க.
தலைக்கோட்டை போர் நடைபெற்ற வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு, அதாவது பதினஞ்சு அறுபத்தஞ்சு. விஜயநகர பேரரசை ஏற்படுத்தும் முன்பு ஹரிஹர புக்கர் இருவரிடமும் இருவரும் யாரிடத்துல வேலை செஞ்சாங்க அப்படின்னா ஹொய்சாளர்களிடம் வேலை செய்தாங்க. இந்த விஜயநகர பேரரசை தோற்றுவித்தவங்க இருக்காங்க இல்லையா, ஹரிஹர புக்கர், இவங்க ரெண்டு பேரும் ஹொய்சாளர் இடத்துல வேலை செய்தாங்க. வெற்றி நகரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது விஜயநகர பேரரசு. என்னுடைய முடிசூட்டு விழா வந்து பதிமூணு நாற்பத்தி ஆறு. எந்த வம்சத்தை சார்ந்தவர்கள்? சங்கம சா சங்க வம்சத்தை சார்ந்தவர்கள். விஜயநகர அரசனுடைய முத்திரை எது அப்படின்னு பார்த்தோம்னா வராகம் தான் அதனுடைய முத்திரை. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம பாமினி விஜயநகர அரசுகளினுடைய சில முக்கியமான பாயிண்ட்ஸ் அதில் இருக்கிற எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ பாமினி விஜயநகர அரசுகளை நோட்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கலாம். ரிவிஷனுக்கும் நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் நாங்கள் போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Thank you so much for வாட்சிங். Thank you.